இயக்குனர் திருச்செல்வத்தினுடைய இயக்கத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த ஒரு சீரியல் தான் எதிர்நீச்சல். ஆரம்பத்தில் விரும்பி பார்க்கப்பட்ட இந்த சீரியல் அதன் பிறகு கதையில் மாற்றங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா இந்த சீரியலுக்கு வந்து சீக்கிரமாகவே எண்டு கார்டு போடுற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. ஆனால் இதற்கான கதை வந்துட்டு திருச்செல்வம் வந்து அஞ்சு வருஷத்துக்கான கதையை எழுதி வச்சிருக்காராம். சரி, இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மறுபடியும் சன் டிவியுடன் இணைந்து திருச்செல்வம் வந்து ஒரு புதிய சீரியல் இயக்க போறாரு. இதற்கான பேச்சுவார்த்தைகள் சன் டிவி தரப்புல கலாநிதி மாறன் வந்து பேசிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல திருச்செல்வம் வந்துட்டு ஒரு முக்கியமாக கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த கண்டிஷன்லாம் ஓகே அப்படின்னா நாம இணைஞ்சு மறுபடியும் சீரியல்ல வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த நாடகத்தை எடுக்கிறேன் அப்படின்னா இதுல சன் டிவியுடைய தலையீடு எந்த விதத்திலையும் இருக்கக்கூடாது. அதே போல இந்த நாடகம் எப்போ முடிக்கணும் அப்படிங்கிறத நான் தான் முடிவு செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சன் டிவியுடைய தலையீட்டால தானே எதிர்நீச்சல் சீரியல் சீக்கிரமாகவே முடிஞ்சிச்சு. அப்படி எந்த ஒரு தலையீடும் இல்லாமல் இருந்தால் மட்டும் நான் வந்து சன் டிவிக்கு இந்த நாடகத்தை இயக்குறேன் அப்படின்னு திருச்செல்வம் சொல்லியிருக்காரு. சன் டிவி தரப்புல அப்படி என்ன சீரியல் இயக்க சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்டி கிட்ஸுக்கு ரொம்பவே பிடித்தமான தேவயானி நடித்த கோலங்கள் இந்த நாடகம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுச்சு இல்லையா? பெஸ்ட் சீரியலுக்கான அவார்ட் கூட வாங்கியிருந்தது. அஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த நாடகம் வந்து ஓடிச்சு. இந்த சீரியலுக்கான ரெண்டாவது பாகத்தை திருச்செல்வத்தை தான் இயக்கணும் அப்படின்னு சொல்லி கலாநிதி மாறன் வந்து பேசியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் சொன்ன அந்த கண்டிஷன் எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா சன் டிவியில் கோலங்கள் பார்ட் டூ வந்து ஒளிபரப்பாக போகுது. ஸோ மறுபடியும் அபி மற்றும் தொல்காப்பியனை நாம் சன் டிவியில் பார்க்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகியிருக்கு.